Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுவும் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா, 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இட்லி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அப்ப மாவை ஒரு கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா செவந்து உப்பி வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவு எல்லாத்தையும் நம்ம அப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கரண்டியில் மாவு எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஸ்வீட் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.